ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நம்மளுடைய இந்தியாவில் வந்து ஒரு ஆய்வகம் அமைக்கிறதுக்காக ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. அந்த ஆய்வகம் எங்கே அமைக்க போறாங்கன்னா, கடலுக்கு அடியில, அதுவும் கிட்டத்தட்ட 6000 மீட்டர் அடியில வந்து ஒரு ஆய்வகத்தை அமைக்க போறாங்க. அங்கே என்ன ரிசர்ச் பண்ண போறாங்கன்னா, உயிரியல், அதே மாதிரி புவியியல் அமைப்பு, அதே மாதிரி அந்த அழுத்தத்துல மனிதர்களுடைய செயல்திறன், இது எல்லாத்தையும் வந்து ரிசர்ச் பண்றதுக்காக ஒரு ஆய்வகத்தை கட்ட போறாங்க. அதுக்கு ட்ரையல் பேசிஸ்ல 500 மீட்டர் ஆழம் போகக்கூடிய ஒரு சோதனை தொகுதியை வந்து முதல்ல அனுப்ப போறாங்க. அந்த சோதனை தொகுதி போயிட்டு அந்த இடத்துல வந்து அழுத்தம் எவ்வளவு இருக்கு, அதே மாதிரி வந்து வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து ஃபர்ஸ்ட் ரிசர்ச் பண்ணி ஒரு டேட்டா வந்து கலெக்ட் பண்ணும். அதுக்கப்புறமா தான் இந்த 6000 மீட்டர் உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆய்வகத்தை வந்து அமைக்க போறாங்க. இந்த திட்டம் வந்து இந்தியாஸ் டீப் ஓஷன் மிஷன், அதே மாதிரி வந்து விஷன் 2047 உடைய ஒரு முக்கியமான பார்ட்டா இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கான currentaffairs. அஸ்ஸலாமு அலைக்கும், பை.